எப்பவுமே நம்ம தலைவர் திருமாவுடைய பிறந்த நாள் பெரும் விழாவா தான் நடக்கும். கிட்டத்தட்ட எங்களுக்கெல்லாம் அது ஒரு பொங்கல் விழா தான். ஒரு மிகப்பெரிய விழாவினுடைய ஒட்டுமொத்த கலவை தான் தலைவருடைய பிறந்த நாள் விழா. பாட்டரங்கம், பேச்சரங்கம், கவிதையரங்கம், வாழ்த்தரங்கம். அது போக விசிகாவினுடைய படை தளபதிகளின் வீச்சு உரை அவ்வளவு சூப்பரா இருக்கும். அவங்க பேசுறப்பவே நமக்குள்ள அவ்வளவு எழுச்சி ஏற்படும். இறுதியா எழுச்சி தமிழரே பேசுவார். அப்போ அவரு பேசும்போது எவ்வளவு பெரிய எழுச்சி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் வராது. அவரு பேசி முடிக்கிறப்ப நமக்குள்ள மிகப்பெரிய அறிவு நிறைஞ்சிருக்கும். மாலை 5 மணிக்கு அந்த விழாவை ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் பேசுறவங்க எல்லாருமே நாங்க பட்ட வழிகளை சொல்லுவாங்க. கவிதை அரங்கம் வரப்ப தற்காலத்தில் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்க இன்னல்கள் என்ன, அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணும்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க. அடுத்தது கருத்தரங்கம் வரப்ப நம்ம கிட்டத்தட்ட ஒரு செமி பேக்டா ரெடியா இருப்போம். வாழ்த்தரங்கம் வரப்ப உச்சபட்ச நிலையில வந்து நிற்போம். நம்ம எழுச்சி தமிழரோட உரையப்ப எஸ், நம்ம இனி செய்ய வேண்டியது இதைத்தான், இதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தோண வைக்கும். அப்ப இருந்து இப்ப வரைக்கும் எழுச்சி தமிழருடைய உரை நம்மளை செதுக்கிக்கிட்டு அறிவை ஊட்டிக்கிட்டே இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு பிறந்த நாள் விழா அப்படின்னு அதுக்கான பிளானிங் போகும்போதே பெரிய வெடிச்சத்தோட தான் ஆரம்பிக்குது. முதல் அழைப்பே நம்ம வேடனுக்கு. யாருக்கு? நம்ம வேடனுக்கு. ஆகஸ்ட்ல வர பிறந்த நாள் நேத்தே வந்த மாதிரி ஆயிடுச்சு நமக்கு. வேடனுடைய வளர்ச்சி உள்ளபடியே எங்களுக்கெல்லாம் ஒரு பொறாமையை கொடுக்குது. எந்த இடத்துல தெரியுமா? ஐயாவை பார்க்கணும்னு நான் ஒரு நாள் வந்தேங்க. ஆனா ஐயாவை நான் பார்க்க முடியல, அவ்வளவு கூட்டங்க.
அன்னைக்கு ஃபோட்டோ ஷூட் நடக்கிற டைம்லலாம் நான் நிறைய ட்ரை பண்ணேன். அறிவையா கூட வந்து பார்க்கறதுக்கு என்னால் முடியல. நிறைய பேர் அவரை சுற்றி இருக்கிறனால நான் அன்னைக்கு என்னை யாருமே தெரியாது. நான் 5 கொல்லம் முன்னாடி, 5 ஒரு 4 வருஷம் ஆகுது.
ஆ.
4 வருஷம். நான் என்ன பண்ணுறேன்னா, நான் அந்த ஃப்ளோரில் வந்து நான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
ஒரு 2, 3 பாட்டு பாடு. அதே
நான் இப்படி ஒரு ரேப்பரு கேரளாவில் இருக்கேன். தலை
உங்களை எல்லாருக்கும் தெரியும். இன்ட்ரடியூஸ் பண்ண வேணாம்.
நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை.
இருந்தாலும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். லைக் தலித் ஐடியாலஜியோட போராட்ட பாட்டுகள் பாடிட்டு இருக்கேன். அதான் என் வேலையே. அதான் லைக் ஒரு சோஷியல் ஆன ஒரு ஆள். இப்போ தலைவர் நமக்காக லைக் ஆதுனிக கால அம்பேத்கர் மாதிரி பிறந்து வந்திருக்காரு. அவருக்காக 4 வார்த்தை பேசிட்டு நான் அப்படியே 2 பாட்டு பாடிட்டு அப்படியே கிளம்பி போயிடுறேன்.
அப்பெல்லாம் நான் யாருன்னே தெரியாது. கிட்டத்தட்ட நாங்களும் அப்படித்தான் வேடன். ஆனா இந்த பொறாமையில இருந்து நாங்க கத்துக்கிட்டது ஒன்னே ஒண்ணுதான். வேடனை மாதிரி இருந்தோம்னா தலைவருடைய பிறந்த நாள் மேடையில் நாம் வேட்டையாடுவோம் அப்படிங்கறத புரிஞ்சுது. ஆரம்பத்துல சொன்ன பொறாமை இப்போ பெரிய மரியாதையா தான் வந்திருக்குது. எங்களுக்கு நீ எப்பவுமே வழிகாட்டி தான் வேடா. ரொம்ப அழகா சொன்னாரு. 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்க்க வந்த பார்க்க முடியல.
இன்னைக்கு அவரோட பிறந்த நாள் விழா மேடையில நான் நிற்க போறேன். அதுக்கப்புறம் வேடன் ஒன்று சொல்றாரு, அந்த மேடையை பயன்படுத்திக்கிட்டு நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டான்னு கேட்குறாரு. அதை கேட்டதும் எல்லாத்துக்கும் சங்கடமா போச்சு. வேடனுக்கு எதுக்குப்பா அறிமுகம்? வேடன் எப்படி நம்ம கிட்ட எல்லாம் அறிமுகமாகணும்னு, வேடனை எப்படி உயர்த்தணும், யார் உயர்த்தணும் அப்படின்னு எல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருந்தோமா, அவங்கெல்லாம் அந்த வேலையை கரெக்டா பார்த்துருக்காங்க. வேடன் அழகா வேட்டையாடிட்டு இருந்தான். அப்படி வேட்டையாடிக்கிட்டு இருந்தவனை நாங்க வேட்டையாட போறோம்னு ஒரு குரூப் வந்துச்சு. அந்த குரூப் பேரு தான் பாஜக. ஆனா இன்னைக்கு நம்ம வேடன் வில்ல எடுக்காமலேயே பாஜக வேட்டையாடப்பட்டது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? வெகுஜன மக்கள். எங்களுக்காக பேசுறவங்களையும் எங்களுக்காக பாடுறவங்களையும் நாங்க என்னைக்கும் உயர்த்தி தான் வச்சிருப்போம். வேடனுக்கு மக்கள் கொடுத்த அங்கீகாரம் ரொம்ப பெருசுங்க. எவ்வளவோ பெரிய பெரிய மேடைகளை எல்லாம் வேடன் தனக்கான மேடைகளா தனியா அமைச்சிருக்காரு. முத முறையா பெரிய மேடை வேடனை அழைக்குது, எங்களை வேட்டையாடவா வேடா. இதுக்கு முன்னாடி வேடன் நிறைய ஃபங்க்ஷன்ல எல்லாம் வந்து பாடிட்டு போயிருக்காரு. ஆனா இந்த மேடை வேடனுக்கு சிறப்பானதல்ல, எங்களுக்கு சிறப்பானது. எங்க எழுச்சி தமிழர் பிறந்த நாள் விழால வேடன் தன் வேட்டையை தொடங்கி பாட்டால் முடிக்க போகிறார். எங்க எழுச்சி தமிழரோட புத்தகங்கள்லயே அகச்சிறந்த புத்தகம் ஒண்ணு இருக்குங்க, அமைப்பாய் திரள்வோம். அவர் எழுத்தாளர் அல்ல, செயல்பாட்டாளர். அதனாலதான் அமைப்பாய் திரட்டி கொண்டே இருக்கிறார். தலைவருக்கு நான் வாழ்த்து சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்கும். எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு பூவில் இருக்கிற தேன் எடுக்கிறதுக்கு ஒரு தேனி அந்த பூவை சுத்திக்கிட்டே இருக்கும். ஆனா அதுவே தேனடையில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு தேனீக்கள் மொஞ்சிட்டு இருக்கும். எங்கள் திருமா தேனடை. நாங்க கொண்டு வந்து சேர்த்தன தேன் அல்ல, எங்களை சேர்த்திய தேன். அத்தனை பேரும் தேனீக்களாக அவரை சுத்தியே தான் இருப்போம். எதுக்காகனா ஒரே ஒரு தடவை அவரை வாழ்த்திட மாட்டோமா அப்படிங்கிறதுக்காக. தலைவரால் வாழ்ந்துட்டு இருக்கிற நாங்க தலைவரை வாழ்த்தருக்கு வாய்ப்பு கிடைச்சா விட்டுருவோமா? எங்களுக்கு வழிகாட்டிய வேடனே, உங்கள் வழியில் நாங்களும். வேடனை பத்தி பேசிக்கிட்டே இருந்தா போதுமா? வேடனை பத்தி பாட்டு போட்டாதானே அது ஃபினிஷ் ஆகும். வேடனின் தமிழ் பாடல்னு ஒண்ணு இருக்கு. ஹலோ, எல்லா பாட்டும் தமிழ் பாட்டு தான் கிட்டத்தட்ட. கடலம்ம கரைஞல்ல பெற்றது, கண்ணீரெல்லாம் அவளல்ல கண்டது, கடலல்ல கரையல்ல கண்டது, கடலிண்ட மக்களா கடலிண்ட. என்ன வேடன் பாட்டை போடுறேன்னு சொல்லிட்டு நீ பாடுறேன்னு கேக்குறீங்களா? தா நம்ம வேடன் பாடுவாரு, கேளுங்க.
ஒன்னு சேர்ந்து நிக்கிறமே தனி தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒன்னு சேர்ந்து நிக்கிறமே தனி தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
ஆண்டாத காலத்துல, ஆண்டாத காலத்துல, ஆண்டாத காலத்துல வேண்டாத ஜாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா என் மேல கோபம் வரும்.
இந்த ஆண்டு நம் தலைவரின் பிறந்த நாள் கொண்டாட்டம் வேடனின் அழைப்பில் துவங்கி இருக்கிறது. வேல்பாரியில ஒரு சீன் ஒன்று இருக்குங்க. கபிலரை நம்ம பாரி அந்த எலிவால் முகட்டுல கொண்டு போய் நிறுத்துவாரு. அப்படியே நேரா அந்த மலை உச்சியவே பாருங்கன்னு சொல்லுவாரு. ஒரு 10 செகண்டுக்கு அப்புறம் கபிலரின் உடலை கிழித்து கொண்டு ஒரு ஒளிவாள் இறங்கியது அப்படின்னு எழுதியிருப்பாரு. அப்படியே நம்ம அந்த பக்கத்துல இருக்க அந்த போட்டோவை பார்த்தோன்னா அந்த வெளிச்சம் அப்படியே கபிலர் நெஞ்சில விழுகும். அந்த ஓவியரோட கைவண்ணம், ஆஹா. அப்பதான் பாரி சொல்லுவாரு, கொற்றவை கூத்து துவங்க இருக்கிறதுன்னு. கொற்றவை கூத்துக்கு அந்த ஒளிவாள். திருமாவின் பிறந்த நாள் விழாவுக்கு வேடனுக்கு விடுத்த அழைப்பு ரெண்டும் பெரிய வித்தியாசமெல்லாம் இல்ல. வேடனின் ஒளி அம்பு பாட்டுகளின் மூலம் கிழிக்க இருக்கிறது. காத்திருக்கிறோம் வேடா, உங்களுக்காகவும் உங்க பாடல்களுக்காகவும் புன்னகையோடு. நீங்களும் புன்னகையோடையே இருங்க. நன்றி, வணக்கம்.